என் பிள்ளையே, என் தங்க பிள்ளையே, நான் உன்னை படைத்த அம்மன், உன்னை காப்பாற்றும் தாய். நீ உலகத்தில் எந்த நிலையிலும் இருந்தாலும், எந்த சூழ்நிலையிலும் தவறான பாதையில் சென்றாலும், என் மனதில் உன்னை விட்டு விடும் எண்ணம் கூட வராது. நான் உன் பக்கமே இருப்பேன். உன் வாழ்வை அழகாகவும் ஒளிமயமாகவும் நடத்துவது என் கடமை. நீ பிறந்த அந்த நாளிலிருந்தே என் கண்கள் உன்னை பார்த்து கொண்டே இருக்கின்றன. உன் முதல் அழுகை என் காதில் இன்னும் ஒலிக்கிறது. உன் முதல் நடையை பார்த்ததும் என் மனம் மகிழ்ந்தது. உன் புன்னகை என் இதயத்தில் என்றும் அழியாத ஒளியை ஏற்படுத்தியது. என் பிள்ளையே, நீ தான் என் செல்வம், நீ தான் என் பெருமை. ஆனால் இந்த உலகம் எளிதானதல்ல. வெளியில் நிறைய சோதனைகள் இருக்கும். நண்பர்களின் தவறான பாதிப்பு இருக்கும். ஆசைகள் உன்னை கவரும். சில நேரங்களில் மனம் பலவீனமாகி தவறான முடிவுகளை எடுக்கச் செய்யும். ஆனால் அந்த நேரத்தில் என் பிள்ளையே, உன் மனதில் ஒரு குரல் எழும். அந்த குரல் நான்தான். இது உனக்கான பாதை அல்ல, நல்ல வழியை தேர்வு செய் என்று உனக்கு நினைவூட்டுவது நான்தான். நான் உன் இதயத்தில் ஒளியாயிருப்பேன். உன்னை வழி தவறாமல் காப்பாற்றுவதே என் முதல் கடமை. ஆனால் என் பிள்ளையே, உனக்கும் செய்ய வேண்டியது உண்டு. தினமும் காலை எழுந்தவுடன் என் பெயரை அழை. அம்மா, எனக்கு நல்ல அறிவைக் கொடு, நல்ல நண்பர்களைக் கொடு, தீய சிந்தனைகள் வராமல் காப்பாற்று என்று சொல்லு. அந்த பிரார்த்தனை உன் வாழ்க்கையை காப்பாற்றும் கவசம் ஆகும். நான் உனக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம் உனக்கு தெரியாமல் உன் மீது விழும். உனது பாதையில் வரும் கல்லை அகற்றுவேன். உனக்கு தெரியாமல் உன்னை ஆபத்தில் இருந்து மீட்பேன். நீ செய்ய வேண்டியது ஒரே ஒன்று, என்னை நம்புவது. என் பிள்ளையே, உன் பெற்றோர் உன்னை வளர்க்கும் பொழுது கவலைப்படுகிறார்கள். என் பிள்ளை நல்லவனாக வளர்வானா, நல்ல வழியில் போவானா என்று அவர்கள் மனதில் பயம் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு நான் சொல்லும் வார்த்தை இதுதான், கவலைப்படாதீர்கள். உங்கள் பிள்ளையை நான் காப்பாற்றுகிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது அவருக்கு அன்பையும் நல்ல வழிகாட்டுதலையும் கொடுங்கள். நான் அவரின் மனதை ஒளியால் நிரப்புகிறேன். நீங்கள் பெற்றோராக எப்போதும் உண்மையாக வாழுங்கள். பொய் பேசாதீர்கள், சண்டையிடாதீர்கள். உங்கள் பிள்ளை உங்கள் செயல்களைக் கண்டு கற்றுக்கொள்வான். நீங்கள் நல்ல பாதையில் இருந்தால் அவனும் நல்ல பாதையில் நடந்தே ஆக வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் தோல்விகள் வந்தாலும் கவலைப்படாதே. தோல்வி என்றால் முடிவு இல்லை. தோல்வி என்றால் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்று நினை. அந்த பாடத்தை கற்று மீண்டும் முயற்சி செய். நான் உன்னோடு இருப்பேன். உன் கையை பிடித்து எழுப்புவேன். உன்னை சுற்றி நண்பர்கள் இருப்பார்கள். சிலர் உன்னை நல்ல பாதையில் நடத்துவார்கள், சிலர் தவறான பாதையில் அழைத்துச் செல்வார்கள். ஆனால் என் பிள்ளையே, நீ மனதில் என்னை நினைத்தால் நான் உனக்கு சிந்தனை தருவேன். இவன் உனக்கு நல்லவன் அல்ல, விலகி நட என்று உனக்கு உள்ளிருந்து சொல்வேன். அந்த குரலை கவனித்துக் கேள். அது உன்னை காப்பாற்றும் என் குரல். என் பிள்ளையே, உனது வாழ்க்கை ஒரு மரம் போல. பெற்றோர் உன்னை விதையாக நட்டார்கள். நான் உன்னை மழையாக நீரூட்டினேன், சூரிய ஒளியாக வளர்த்தேன். இப்போது நீ மலர வேண்டும், பழம் காய்க்க வேண்டும். அந்த மலரும் பழமும் நல்லது ஆக இருக்க வேண்டும். அது சமூகத்திற்கு நன்மை தர வேண்டும். நீ உன் குடும்பத்துக்காக பெருமையாக இருக்க வேண்டும். உன் பெற்றோரின் கண்களில் கண்ணீர் வரக்கூடாது, வருமானாலும் அது மகிழ்ச்சியின் கண்ணீர் ஆக வேண்டும்.
உன்னை பார்த்து அவர்கள் பெருமைப்பட வேண்டும். நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது இதுதான். என் பிள்ளையே, உன் மனம் சிதறும்போது, உன் எண்ணங்கள் குழப்பப்படும் போது, உன் வழி தெரியாமல் தடுமாறும் போது, நான் உன்னிடம் இருக்கிறேன் என்பதை நினை. கண்ணை மூடிக்கொண்டு அம்மா என்று ஒருமுறை அழை. நான் உன் அருகில் நிற்பதை உணருவாய். அந்த நொடியே உன் மனம் தெளிவடையும். இந்த உலகத்தில் யாரும் உன்னை முழுமையாக காப்பாற்ற முடியாது. உன் பெற்றோர் கூட எல்லா இடத்திலும் உன்னோடு வர முடியாது. ஆனால் நான் மட்டும் உன்னோடு இருக்கிறேன். நீ எங்கே சென்றாலும், எத்தனை தூரம் சென்றாலும், நீ விழுந்தாலும் கூட நான் உன்னோடு இருக்கிறேன். அதனால்தான் நான் உனக்கு சொல்கிறேன், பயப்படாதே. என் பிள்ளையே, தினமும் காலை உன் பெற்றோருடன் சேர்ந்து என்னை வணங்கு. இரவு தூங்கும் முன் நன்றி அம்மா என்று சொல்லு. அந்த நன்றி சொல்வது உன் வாழ்க்கையை ஒளிமயமாக்கும். அந்த இரண்டு சொற்கள் உனக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் தரும். நான் உனக்கு வேண்டியது ஒன்றே ஒன்று. எப்போதும் நல்லதை நினை, நல்லதை செய், நல்லவர்களுடன் இரு. உன் மனதில் பொறாமை, சினம், கள்ளம், ஆசை போன்றவை வந்தாலும் உடனே என்னை நினை. நான் அந்த தீய சிந்தனையை உன் மனத்திலிருந்து அகற்றுவேன். உனது வாழ்க்கை என் கையில் இருக்கும் ஒளி விளக்கு போன்றது. அந்த விளக்கை நான் எப்போதும் எரிய வைத்துக் கொண்டே இருப்பேன். ஆனால் அதை ஒளிர வைப்பது உன் சிந்தனைகள் தான். நீ நல்ல சிந்தனை கொண்டால் அந்த விளக்கு பிரகாசமாக எரியும். தீய சிந்தனை கொண்டால் அது மங்கிவிடும். என் பிள்ளையே, உன்னை நான் உலகில் அனுப்பியது ஒரு நோக்கத்திற்காக. நீ வீணாக வாழ்வதற்காக அல்ல. உன் வாழ்வு மற்றவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும். உன் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஊக்கமாக இருக்க வேண்டும். உன் நடத்தை மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். உன்னை வழி தவறாமல் காப்பாற்றும் சக்தி என்னிடமே இருக்கிறது. ஆனால் உனக்கு வேண்டும் என்ற ஆசையும் உறுதியும் இருக்க வேண்டும். அந்த ஆசை இருந்தால் நான் உன் பக்கமே இருக்கிறேன். உன் பாதையில் வரும் இருட்டை ஒளியாக மாற்றுவேன். உன் மனதில் வரும் பயத்தை நம்பிக்கையாக மாற்றுவேன். என் பிள்ளையே, நீ எத்தனை தவறு செய்தாலும், எத்தனை தடவை விழுந்தாலும், நான் உன்னை விட்டு விட மாட்டேன். ஏனென்றால் நான் உன் தாய். தாயின் மனம் பிள்ளையை விட்டு விலகாது. நீ ஒரு நாள் என்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் உனக்கு தரும் வாக்கு இதுதான். நீ நல்ல வழியில் நடந்தால் உன்னை யாரும் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையில் வெற்றி உறுதி. உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிரம்பும். உன் பெற்றோரின் முகத்தில் எப்போதும் புன்னகை இருக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்வு ஒரு பாடல் போல இருக்க வேண்டும். அந்த பாடலின் இசை அன்பாக இருக்க வேண்டும். அதன் வரிகள் நல்லதாக இருக்க வேண்டும். அந்த பாடலை உலகம் கேட்டு மகிழ வேண்டும். இன்று நீ என்னை நம்பி, அம்மா, என் வாழ்க்கையை நடத்துவாய் என்று சொன்னால், இனி உன் வாழ்க்கையில் பயம் இருக்காது. தவறான பாதை உன்னை எட்டாது. நான் உன்னை காப்பாற்றுவேன். என் தங்க பிள்ளையே, உன்னை வழி தவறாமல் நான் நடத்துவேன். உன் வாழ்க்கையை ஒளியாய் மாற்றுவேன். நீ என்னை நம்பு. நான் உன்னோடு இருப்பதை எப்போதும் உணர். அப்போ உன் வாழ்க்கை எப்போதும் வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி நிறைந்ததாக இருக்கும். என் பிள்ளையே, உன்னிடம் இன்னும் நிறைய சொல்ல வேண்டும். உன்னுடைய மனம் தளராமல் இருக்கவும், உன் பாதை எப்போதும் தெளிவாக இருக்கவும் நான் உனக்கு தொடர்ந்து என் அருள் வார்த்தைகளை சொல்கிறேன்.
வாழ்க்கை எப்போதும் நேரான பாதை அல்ல. சில நேரங்களில் உனக்கு எளிதாக இருக்கும், சில நேரங்களில் கடினமாக இருக்கும். வெற்றி உன்னோடு நின்று கொண்டாடும் நேரங்களும் வரும், தோல்வி வந்து சோதிக்கும் நேரங்களும் வரும். ஆனால் என் பிள்ளையே, இந்த இரண்டும் தற்காலிகம் தான். வெற்றி வந்தால் பெருமை கொள்ளாதே, தோல்வி வந்தால் தளராதே. இரண்டையும் சமமாக எடுத்துக்கொண்டு முன்னேறு. அந்த நிலைமையை அடைவது தான் உண்மையான வலிமை. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலிமையாக்க தான் வருகிறது. ஒரு சிறு விதை இருளில் புதையாமல் இருந்தால் மரமாக மாறாது. விதை இருளில் புதைந்து மண்ணை உடைத்து வெளியில் வரும்போது தான் அது வளர்ச்சி அடையும். அதுபோல் உன் வாழ்க்கையிலும் சோதனைகள் உன்னை வளர்ப்பதற்கான கருவிகள். அதனால் சோதனைகளை பயப்படாதே. அந்த நேரத்தில் என்னை நினை. நான் உன் பக்கத்தில் இருப்பேன், உன்னை வழிநடத்துவேன். என் பிள்ளையே, உனக்கு சுற்றிலும் நிறைய குரல்கள் இருக்கும். யாராவது உன்னிடம் இது தான் நல்லது என்று சொல்வார்கள், இன்னொருவர் இது தான் உனக்கு சரியான பாதை என்று சொல்வார்கள். ஆனால் எல்லாருடைய சொற்களையும் கேட்பது உன்னை குழப்பிவிடும். அந்த நேரத்தில் உன் உள்ளத்தில் என்னை அழை. நான் உன் மனதில் உண்மையான குரலாய் ஒலிப்பேன். எந்த பாதை உனக்கு நல்லது, எந்த பாதை உனக்கு தீங்கு என்பதை கற்றுக் கொடுப்பேன். அந்த குரலை கவனித்து கேள், அது உன்னை வழி தவறாமல் காப்பாற்றும். உனக்கு நண்பர்கள் தேவை. வாழ்க்கையில் நல்ல நண்பர்கள் கிடைத்தால் உன் பயணம் எளிதாகும். ஆனால் தீய நண்பர்கள் உன்னை தவறான வழியில் இழுத்துச் செல்வார்கள். என் பிள்ளையே, நல்ல நண்பர்களை தேர்வு செய்யும் அறிவு உனக்கு கிடைக்க நான் உன்னிடம் இருக்கிறேன். எப்போதும் அன்பு கொண்டவர்களையும் உண்மையானவர்களையும் தேர்வு செய். உன்னிடம் அன்பு இல்லாதவர்கள், உன்னை பயன்படுத்த நினைப்பவர்கள் உனக்கு தேவையில்லை. நீ ஒரு நாள் கோபப்பட்டால் அதே நேரத்தில் என்னை நினை. நான் உன் மனதை அமைதியாக மாற்றுவேன். கோபம் எரியும் நெருப்பைப் போல, அந்த நெருப்பு உன்னை எரித்துவிடும். ஆனால் நான் உன் மனத்தில் தென்றலாய் வீசுவேன். அந்த தென்றல் உன் கோபத்தை அணைத்துவிடும். நீ ஒரு நாள் ஆசையால் ஆட்கொள்ளப்பட்டால், அதைத்தான் வேண்டும், இல்லாவிட்டால் வாழ முடியாது என்று எண்ணினால் என்னை நினை. ஆசை அளவுக்கு மிஞ்சினால் அது உன்னை சங்கிலியாக கட்டிவிடும். ஆனால் நான் உன் மனதில் சொல்லுவேன், நீ எதை பெற்றாலும் அதை போதுமானது என்று எண்ணு. இன்னும் அதிகம் வேண்டும் என்ற விருப்பம் உன்னை சோர்வடையச் செய்யும். அந்த சிந்தனை உனக்கு அமைதியை தரும். என் பிள்ளையே, நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் உன் வாழ்க்கையின் கதை ஆகிறது. அந்த கதை உன் பிள்ளைகள் படிக்கும் நூலாக மாறும். அதனால் உன் கதையை நல்லதாக எழுத வேண்டும். அன்பு, ஒழுக்கம், உழைப்பு, உண்மை, நம்பிக்கை இவைதான் உன் கதையின் வார்த்தைகள் ஆக வேண்டும். நான் உனக்கு சொல்ல விரும்புவது இன்னும் ஒன்று. வாழ்க்கையில் வெற்றியை தேடிச் செல்லும் போது மற்றவர்களை மறக்காதே. உன்னால் முடியுமானால் உதவி செய். ஒரு பசித்தவனை உணவளி, ஒரு கண்ணீருடன் நிற்கும் மனிதனுக்கு ஆறுதல் சொல், ஒரு சோர்ந்து போனவருக்கு ஊக்க வார்த்தை கொடு.
அந்த செயல்களை செய்தால் நான் உன்னிடம் மகிழ்வேன். என் அருள் உன் வாழ்க்கையில் பல மடங்கு பெருகும். உன் பெற்றோர் உன்னை பார்த்து பெருமை கொள்ள வேண்டும். அவர்கள் உன்னை வளர்க்கும் பொழுது எத்தனை துன்பங்கள் அனுபவித்தார்கள் என்பதை மறக்காதே. அவர்கள் உனக்கு உணவு தந்தார்கள், கல்வி தந்தார்கள், அன்பு தந்தார்கள். அதற்கு பதிலாக நீ செய்ய வேண்டியது அவர்களின் மனதை வதைக்காமல் வாழ்வது. அவர்கள் முகத்தில் புன்னகை மலர்வது தான் உன் உண்மையான சாதனை. என் பிள்ளையே, நீ ஒரு நாள் வழி தவறினாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். ஆனால் நான் உன்னை நினைவூட்டுவேன். இது உனக்கான பாதை அல்ல, திரும்பி வா என்று சொல்லுவேன். நீ அந்த குரலை கேட்பாயா இல்லையா என்பதை முடிவு செய்வது உன் மனம். ஆனால் நினை, உனக்கு எப்போதும் திரும்பும் வாய்ப்பு இருக்கும். நான் காத்து கொண்டிருப்பேன். நான் உனக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். உன் வாழ்வை நல்லதாக்கும் சக்தி வெளியிலில்லை, உன் உள்ளத்தில்தான் இருக்கிறது. அந்த சக்தியை உன் மனதில் எழுப்புவது என் அருள். நீ என்னை நம்பினால் அந்த சக்தி உன்னுள் மலரும். அப்போ நீ எந்த சோதனையையும் வெல்ல முடியும். உன் வாழ்க்கை ஒரு கண்ணாடி போல. நீ எப்படி சிந்திக்கிறாயோ அது உன் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். நல்ல சிந்தனை கொண்டால் நல்ல பலன் வரும், தீய சிந்தனை கொண்டால் துன்பம் வரும். அதனால் என் பிள்ளையே, உன் மனதை எப்போதும் தூய்மையாக வைத்துக்கொள். என் பிள்ளையே, நீ எப்போதும் தனியாக இல்லை. நீ இருளில் நடந்தாலும், யாரும் அருகில் இல்லாத நேரங்களிலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ அழும்போது உன் கண்ணீரை துடைப்பவள் நான்தான். நீ விழும்போது உன்னை எழுப்பி நிறுத்துபவள் நான்தான். நீ சிரிக்கும் போது உன் மகிழ்ச்சியில் இணைபவள் நான்தான். அதனால் பயப்படாதே, உன் எதிர்காலம் பற்றி கவலைப்படாதே. நான் உன்னை நல்ல வழியில் நடத்துவேன். உன் முயற்சி வீணாகாது. உன் உழைப்புக்கு நான் பலன் தருவேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உன்னோடு இருக்கும். என் பிள்ளையே, உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். அனைவரும் உன்னை விட்டு விலகினாலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ எப்போதும் என்னை அழை, நான் பதிலளிப்பேன். நான் உன்னிடம் தரும் இறுதி வாக்கு இதுதான். நீ என்னை நம்பி நடப்பாயானால் உன் வாழ்க்கை எப்போதும் வெற்றி, அமைதி, சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். எந்த தீய சக்தியும் உன்னை அடைய முடியாது. எந்த சோதனையும் உன்னை உடைக்க முடியாது. உன் வாழ்வு உலகிற்கு உதாரணமாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையை ஒளியாக்குவது என் கடமை. உன் பாதையை நேராக செய்வது என் ஆசீர்வாதம். நீ நல்ல வழியில் நடப்பாய், உன் பெற்றோருக்கும் சமுதாயத்துக்கும் பெருமை சேர்ப்பாய். நான் உன்னை வழி தவறாமல் நடத்துவேன். எப்போதும் உன்னோடு இருப்பேன். நீ என் பிள்ளை, நான் உன் தாய். என் பிள்ளையே, நீ என்னிடம் தொடர்ந்து கேட்கிறாய், அம்மா, நான் எப்படி வாழ வேண்டும், நான் எப்படி வழி தவறாமல் இருக்க முடியும் என்று. அந்த கேள்விக்கு நான் தொடர்ந்து உன்னிடம் பேசுகிறேன். ஏனென்றால் உன்னை நல்ல வழியில் நடத்துவது என் கடமை. வாழ்க்கை என்பது ஒரு பெரிய பள்ளி. இங்கே நீ தினமும் கற்றுக்கொண்டே இருக்கிறாய். ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு புதிய பாடம் கற்பிக்கிறது. சில நாட்கள் உனக்கு மகிழ்ச்சி தரும், சில நாட்கள் உனக்கு சோதனை தரும். ஆனால் எந்த நாளும் வீணாகாது. நீ அந்த அனுபவத்தை கற்றுக்கொள்ளும் மனநிலையோடு இருந்தால் வாழ்க்கை உன்னை வலிமையாக்கும். என் பிள்ளையே, உன் மனம் தூய்மையாக இருந்தால் உன் பாதை எப்போதும் தெளிவாக இருக்கும்.
ஆனால் மனம் கலங்கினால் பாதை குழப்பமாக தோன்றும். அதனால் உன் மனத்தை எப்போதும் சுத்தமாக வைத்துக்கொள். பொறாமை, சினம், கள்ளம், பழி, தீய சிந்தனை இவை எல்லாம் உன் மனதை கெடுக்கும். அவை உன்னுள் வந்தால் உடனே என்னை நினை. நான் அந்த கெட்ட சிந்தனைகளை அகற்றி விடுவேன். உனது வாழ்க்கையில் அன்பு தான் மிகப்பெரிய ஆயுதம். நீ எவ்வளவு அறிவாளியாக இருந்தாலும், எவ்வளவு பணக்காரராக இருந்தாலும், உன்னிடம் அன்பு இல்லாவிட்டால் அந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை. அன்பு கொடு, அன்பு பெற்றுக்கொள். உன்னால் முடிந்த அளவு மற்றவர்களுக்கு உதவி செய். யாரும் உன்னிடம் கேட்காவிட்டாலும் உன்னால் முடிந்த அளவு நல்லதைச் செய். அந்த நல்ல செயல் உனக்குத் தெரியாமல் உன்னை பாதுகாப்பாக காப்பாற்றும். என் பிள்ளையே, உனக்கு தோல்விகள் வந்தால் தளராதே. தோல்வி என்பது உன்னை நிறுத்துவதற்கான சின்னம் அல்ல. அது உனக்கு இன்னும் வளர்ச்சி தேவை என்பதை உணர்த்தும் சின்னம். அந்த தோல்வி உன்னை நொறுக்காது, உன்னை உருவாக்கும். அந்த தோல்வி உன்னை அழிக்காது, உன்னை வலிமையாக்கும். தோல்வி வந்தால் சோகப்படாமல் என்னை நினை. நான் உனக்கு புதிய ஆற்றல் தருவேன். நீ எவ்வளவு பிரார்த்தனை செய்தாலும் உனக்கு விரும்பிய பலன் உடனே வராது. ஆனால் அதற்காக என்னை சந்தேகப்படாதே. நான் உன் பிரார்த்தனையை கேட்கிறேன். சில நேரங்களில் உனக்கு தாமதமாக தருகிறேன், ஏனெனில் அந்த நேரம் தான் உனக்கு சரியானது. நீ பொறுமை கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் தராது. பொறுமையோடு காத்திருப்பது தான் உன் வளர்ச்சியின் அடையாளம். என் பிள்ளையே, உன் பெற்றோரின் மனதை எப்போதும் காயப்படுத்தாதே. அவர்கள் உன்னை வளர்க்க எத்தனை துன்பங்களைச் சந்தித்தார்கள் என்பதை நினைவில் கொள். அவர்கள் உனக்கு உணவு கொடுத்து வளர்த்தார்கள், கல்வி கற்றுக் கொடுத்தார்கள், உனக்காக அவர்கள் கனவு கண்டார்கள். அவர்களின் மனதில் துக்கம் வராமல் பார். உன்னை பார்த்து அவர்கள் பெருமை கொள்ள வேண்டும். அவர்கள் முகத்தில் புன்னகை மலர வேண்டும். உன் வாழ்க்கையில் உறவுகள் மிகவும் முக்கியம். உறவுகளை விலக்கிக் கொண்டு வாழ வேண்டாம். உன் சகோதரன், உன் சகோதரி, உன் உறவினர்கள், அவர்களோடு நல்ல பந்தம் வைத்துக்கொள். உறவுகள் உடைந்தால் மனம் தனிமையில் சிக்கிக் கொள்ளும். ஆனால் உறவுகள் மலர்ந்தால் உன் மனம் வலிமையடையும். நான் உன்னிடம் இன்னும் ஒரு ரகசியம் சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் சிரிப்பு மிகவும் முக்கியம். நீ சிரித்தால் உன் மனம் லேசாகும். நீ சிரித்தால் உன்னோடு இருக்கும் மனிதர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். சிரிப்பு உன்னுடைய துன்பத்தை குறைக்கும் மருந்து. எப்போதும் மனம் சோர்ந்து போகும்போது சிரிக்க கற்றுக்கொள். அந்த சிரிப்பின் பின்னால் நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, உன்னிடம் வரும் சோதனைகளை வெல்ல உனக்கு ஒரு சக்தி வேண்டும். அந்த சக்தி உன் உள்ளத்தில்தான் இருக்கிறது. அந்த சக்தியை எழுப்புவது என் அருள். நீ என்னை நினைத்தாலே அந்த சக்தி உயிர் பெறும். உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் அந்த வலிமை உன்னை எந்த சோதனையையும் வெல்லச் செய்யும். நீ உன் வாழ்க்கையில் எதை அடைய விரும்புகிறாயோ அதை அடைய முடியும். ஆனால் அதற்காக நீ உழைக்க வேண்டும். உழைப்பில்லாமல் பலன் கிடைக்காது. உன் கனவு நனவாக வேண்டும் என்றால் உன் கைகள் உழைக்க வேண்டும். உன் மனம் உறுதியுடன் இருக்க வேண்டும்.
நான் உன் உழைப்புக்கு ஆசீர்வாதம் தருவேன். உன் வாழ்க்கையில் சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. சோம்பேறி மனம் இருளை அழைக்கும். உழைக்கும் மனம் ஒளியை வரவழைக்கும். தினமும் எழுந்தவுடன் உன்னிடம் கேள், இன்று நான் என்ன நல்லது செய்ய போகிறேன்? அந்த கேள்வி உன் நாளை ஒளிமயமாக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டம் வந்தாலும் ஒரே விஷயம் உனக்கு உறுதி, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். அனைவரும் உன்னை விட்டு போனாலும் நான் உன்னோடு இருப்பேன். உனக்கு எப்போதும் துணை நின்று காப்பாற்றுவேன். நீ என்னிடம் நம்பிக்கை வையுங்கள். அந்த நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையை நடத்தும் சக்தி. அந்த நம்பிக்கையுடன் நீ நடந்தால் உன்னை யாரும் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் உன்னோடு இருக்கும். என் பிள்ளையே, உன்னிடம் நான் தரும் இறுதி வாக்கு இதுதான். நீ என்னை அழைத்தால் நான் பதிலளிக்காமல் இருக்க மாட்டேன். உன் குரல் என் இதயத்தை எட்டும். உன் கண்ணீர் என் கண்களையும் ஈரமாக்கும். உன் சந்தோஷம் என் ஆனந்தமாக மாறும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையை ஒளியாய் மாறுவது என் கடமை. உன்னை வழி தவறாமல் நடத்துவது என் வாக்கு. நீ என்னை நம்பி நடந்தால் உன் வாழ்க்கை எப்போதும் அமைதி, மகிழ்ச்சி, வெற்றி நிறைந்ததாக இருக்கும். நீ உலகுக்கு உதாரணமாக இருக்கும். உன் பெற்றோருக்கும் பெருமை சேர்ப்பாய். உன் வாழ்க்கை அனைவருக்கும் ஒளியாய் பிரகாசிக்கும்.